சாமி சரணம். சாமி சொன்ன மாதிரியே சாயங்காலமே கிளம்பிட்டோம். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி தரிசனம் பார்த்துடணும் அப்படின்னு ஒரு முழு முனைப்போட மலை ஏற போகிறோம். அப்படி முடியலை அப்படின்னா சபரிமலையில் தங்கிட்டு நாளைக்கு பார்ப்போம். சபரிமலையில் மீட் பண்ணுறேன் உங்களை.
మాట్లాడతా మా కొడుకు నీకు కొడుకు మాకు లేరు.
இங்க இருந்து வர ஆளுக்கு ஒரு பாதை
டிக்கெட் செக் பண்ணுவாங்களோ?
இங்கே செக் பண்ண மாட்டாங்களா? இங்கே பையன் செக் பண்ணுவாங்க. தெரியாத கோவப்பட்டாலும் செக் பண்ணுவாங்க.
கத்தி கத்தி 60 ரூபா கொண்டு வந்தால் எடுத்து கழுத்தில் வச்சு வந்துட்டே இருக்க வேண்டியதான்.
60 ரூபா தும்பட்டு சிம்பட்டு பீடி சிகரெட்டு அதெல்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கணும். இல்லைன்னா அவருக்கு
சாமி ஜாலியாக நைட் அடிப்பாரு.
ஆமாம்.
என்ன சாமி இவ்வளோ கூட்டமாக இருக்கு? ஐயோ ஐயா, ஓ சாமி ஃப்ரீயாக இருக்கு, ஃப்ரீயாக இருக்குனாங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கு. இதான் நிற்குது, இதான் நம்ம டீம் இதான் நிற்குது பாருங்க.
இதான் எங்களோட டிக்கெட் பாருங்க.
தொலைச்சிடாதீங்க, உள்ள விட மாட்டானோ.
இதான் எங்களோட டிக்கெட்.
ஏ சாமிகளா, இதுதானா உங்க ஊர்ல கூட்டம் கம்மியா இருக்குன்னு? அடைச்சாச்சு புழுக்கா? ஆ அடைச்சாச்சு புழுக்கா?
அதெல்லாம் கிடைக்காது நம்ம ஊர்ல.
சுவாமி சரணம் ஐயப்பா. சபரிமலையில் படியேற ஆரம்பிச்சிட்டோம். எப்படி எங்கள் குருசாமி துணையில் உள்ளே வந்துட்டோம். இனி படியேறி நேராக சபரிமலையில் சரங்குத்தியில் போய் சரங்குத்தி குத்திட்டு சபரிமலைக்கு போக வேண்டியதான். இதெல்லாம் படி போட்டாங்களா?
இதெல்லாம் இதை மாற்றிட்டாங்க போல. ஆடி மாதம் மாற்றி.
படினா ரொம்ப கஷ்டம், இது பரவாயில்ல.
இதுக்கு படி போட்டு புரியுதா?
ஆமாம்,
இது நல்லா இருக்கும்.
இது ஈஸியாக இருக்கும், சரு சருன்னு ஏறிடலாம்.
டோக்கன் இப்படி தான் வந்துட்டு.
இதுக்கு மேலே டோக்கன் இருக்கு. ஓ குருசாமி சுவாமி சரணம்.
போயிருவோம். 9ல 11 இல்லை, நம்ம சைடு 14 பேர்.
இங்க பாருங்க மக்களை, கடைசியில் இப்படி மழை வந்து நம்மளை பாதியிலே கட்டாக்கி விட்டுட்டு. சபரிமலை பயணம் இப்படி பாதியிலே கட்டாயிடுச்சு. சாமி சரணம். எல்லாத்துக்கும் குட் மார்னிங். நேற்று நைட் லைட்டானதெல்லாம் இங்கேயே படுத்தோம், மண்டபத்திலே படுத்தோம். நீ 3 மணிக்கு எழுப்பி விட்டு நடக்க சொல்கிறாங்க. போயிட்டு வருவோம், பாய். ஐயோ இங்கே கூட்டத்தை பாருல வேலு. நாளைக்குள்ளே போய் சேர்ந்துருவோமா? க்ளோஸ் அப் போய் பார்ப்போம்.
நைட்டே இருந்தால் கூட போயிருக்கலாம் போல்.
ஆ அதான் நைட்டு இருந்தால் கூட காலைல தரிசனம் பார்த்துக்கலாம்.
நைட்டு.
டவர் இருக்கு. யூடியூபர்ல இப்படிதான் இருக்கும்.
நாளைக்கு காலையில் ஆகும், நீ இன்னைக்கு அவசரப்படுற.
சாமிகளா ஐயப்பா சாமி சரணம் சாமி
சாமி சரணம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் சௌரி கொட்டாவூர் கிராமத்திலிருந்து வர பெரிய சாமி சாமி சிறிது நேரமாக காணவில்லை.
நானும் உண்டு. இதே வேலையா தான் வச்சுட்டு வரான்.
சாமி, உனக்கு கன்ஃபியூஷனா இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கிற போலீஸ் சாமி கிட்ட அனௌன்ஸ்மெண்ட் சென்டர் எங்க இருக்கு அப்படின்னு கேளு சாமி.
மலை ஏறுற நேரத்துல இருந்து எருமையில இருந்து தூக்க ஆரம்பிச்சான். சன்னிதானமும் வரப்போகுது.
நாங்க எல்லாரும் அங்கதான் வெயிட் பண்றோம். நீ தைரியமா எந்த போலீஸ் சாமி இருந்தாலும் கேளுங்க.
சன்னிதானம் தான் மெயின். முடிஞ்சா க்ளோஸ் அப் வைக்கணும், இருட்டில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. பாருங்க மக்களே, இப்படிதான் அடைச்சி அடைச்சி விட்றாங்க.
ஆள் வந்துட்டாங்களா? நம்ம ஆட்கள் எல்லாம் வந்துட்டாங்களா?
இவருக்கும் இடம் இல்லையா? இங்க பாருங்க மக்களே கூட்டத்தை. விடிய காலை 3 மணிக்கு கிளம்பி வந்தோம். இன்னும் சன்னிதானத்துக்கு போய் சேரல. 6:10 ஆச்சு. 3 மணி நேரமா இவ்வளவுதான் இருக்கும். குருசாமி அரை மணி நேரத்துல போயிடலான்னாரு. இங்க பாருங்க, இன்னொரு குருசாமி கீழே உட்காந்துட்டாரு. வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது. ஆமா உட்காந்துருக்கான், இடம் கிடையாதுங்க. சுவாமி சரணம் ஐயப்பா.
யாரும் போக கூடாது. மொத்தமே ஃபுல்லா அப்படியே உட்காந்து, யாருமே போக கூடாது. அவங்களே வந்து கூப்பிட்டா கூட போக கூடாது.
குட்டிசாமி பாருங்க, 3 மணிக்கு கிளம்பி வந்த குட்டிசாமி இப்பவும் என்னுடன் நின்று கொண்டே இருக்கிறார். ஆயிட்டு இப்போ பிடிக்கணும் நடப்பத்தை சுத்திட்டு இருக்கான். யூடியூப்ல மரசாலை என்னாச்சி? ஃப்ரீயாக போய் உட்காருங்க.
இந்த மூலையில உட்காரு.
இந்த மூலையில் ஃப்ரீயாக உட்காருங்க.
சன் நியூஸ்க்கு அனுப்பிவிடுறேன் பாரு. சபரிமலை சமஸ்தானம் இருக்கிறதுல ஆக மாட்டானா ஒன்றுத்துக்கும். இங்க பாருங்க, அந்த பக்கம் நீட்டா அடைச்சி விட்டு உட்கார்றதுக்கு இடம் பண்ணி கொடுத்துருக்கானு. இந்த பக்கம் பாருங்க, ஒன்னுத்தையும் அடைக்காம அந்த ஆளை திறந்து வச்சு உட்கார கூட இடம் கிடையாது. இவ்வளவு பெரிய இடம் இல்லை எனக்கு. என்ன சமஸ்தானம் வச்சிருக்கான்ல, ஒரு மயத்துக்கும் ஆக மாட்டானு.
யூடியூபர் வேற தொல்லை தாங்க முடியல.
பேசினாலும் தெரிய வரும்.
யூடியூபர் தொல்லை வேற.
Nellai மாவட்டம்
அவரு வர்ற சன் டிவிக்கு அனுப்புவேன், அதுக்கு அனுப்புவேன்ட்டு
வருது அனுப்புறானு. நாங்க
ஆமா, அவன ஒரு இதுவும் பண்ண மாட்டேன், வசதியும் பண்ண மாட்டேங்கானா தேவஸ்தானத்துக்காரனா. காசு மட்டும் நல்லா வசூலிச்சு வந்தா சும்மா அடக்கானா.
கேளுங்க.
கேளுங்க.
போறதுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணணும், ஒரு இது பண்ணணும். இருமை வீடியோ எடுத்துக்கிறேன், அவசரம் பத்தாது. பாருங்க, எங்க குருசாமியே டயர்டாகி கீழே உட்காந்துட்டார். இன்னொரு குருசாமி இங்க.
என்ன நினைக்கிறல.
குருசாமி கூட்டம் எப்படி இருக்கு? கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பார்ப்போம். தலை மட்டும் தான் தெரியுது, வேற ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
சாமி சாமி வந்துருங்க.
சாமி எந்திரிங்க.
சாமி வந்துருங்க. காசு போடாம அவள
சண்டை போடாதீங்க.
அது மேல.
அதான்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. வந்துட்டோம், சபரிமலைக்கு வந்து சேர்ந்துட்டோம். சுவாமி சரணம் ஐயப்பா. சுவாமி சரணம். சுவாமி சரணம்.
WhatsApp security beam Khanna salon.
பரவாயில்ல, நட சாட்டி.
மஞ்சமாக தான் மேலே அந்த சைடு இருக்கும். அந்த சைடு கீழே போய் அந்த சைடு மேலே ஏறணும்.
அவன் வருவாங்க, நம்ம போவோம்.
வருவாங்களா?
பாத்ரூம் வருதுங்க.
பார்,
இந்த நேரத்துல வீடியோ வருதா?
சபரிமலைக்கு வந்துட்டானே.
வாங்க சாமி போவோம்.
வருவாளா? சரி வந்தா அவருக்கு ஒரு மணி எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தேன்.
பேர் பாரு.
போயிருப்பாரா?
மதிசாமி கூட போன மாதிரி மதிசாமி முதல்ல போயிட்டாரு. வாங்க போவோம்.
3 മണിക്ക് തിരുനട തുറക്കുന്നതുമാണ്.
வாங்க சாமி வாங்க. அப்புறமா
சரி போமா. ஆ
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்க.
ஆள்கள்லாம் எங்க? கன்னிசாமி ஐயன் தரிசனம் எப்படி இருந்தது?
மிக அருமையாக இருந்தது.
அதுல மேல ஒரு கவுண்டர் இருக்கு, மேல போனா மேல ஒரு கவுண்டர் இருக்கு. அன்னைக்கு கொடுத்தாக்க அவன் அபிஷேகம் பண்ணி அவன் தந்தான். அவர் சொல்லு சாமி கொஞ்சம் அதிகமாக வைங்க, நீ ரொம்ப வலிச்சிடாம எல்லாரும் நிறைய சாமி கொடுக்கன்னு இருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்கு கொடுத்து அவனே அபிஷேகம் பண்ணி போட்டே தந்தான்.
வேற எதுவும் உண்டா?
ஏற்றி விடப்பா
சுவாமியே
இருக்குப்பா. ஏ வச்ச இடமே தெரியல.
அம்மா
எல்லாரும் ஒரு வீடியோ.
நானு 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 அப்படிலாம் இல்லை, மொத்தமா எடுத்து வச்சு உடைச்சிருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இல்லையா?
எல்லாருக்கும் அம்சமா இருக்கு,
எல்லாமே நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாம் கரெக்டா இருக்கும்.
எல்லாருக்கும் சீரும் சிறப்புமா இருக்கு.
அதெல்லாம் கரெக்டா இருக்கும். ரவன் மாதிரி இருக்கு.
அதாங்க.
அதான் எனக்கு உண்மையில.
இனிமே வெயில் அடிக்க அடிக்க அதுவே உரிக்கிறோம்.
ஆமா ஆமா, கொஞ்சம் சாஸ்திரம்.
இதான் எனக்கு, இதான் எனக்கு,
எல்லாத்தையும் நீ அவனுக்கு மேல இருக்கல.
இதான் எனக்கு உண்மையில.
சுரேஷ்க்கு வந்ததாங்க.
எனக்கு தான் நான் பார்த்தேன்ல எடுத்த படத்துல.
ஏத்தி விடப்பா.
பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பிடலாம். நமக்கு இந்த மீல்ஸ் வந்து வீட்டில் சாப்பிட தான் பிடிக்கும், வெளியே சாப்பிட பிடிக்காது. அதுதான் சாப்பிடல வீட்டில்.
பார்த்துக்காங்க மக்களே, யாராவது இந்த இதை சன்னிதானத்துக்கு தெரிவிச்சு சாப்பாடு நல்ல சாப்பாடா போட சொல்லுங்க.
தாய்க்கு அந்த பாய்
இல்லையா பாபர் இல்லையா
அந்த இதுல கொண்டு போனா தெரியுமா?
போட்டு நம்மள இல்ல நெய்க்கு கொழுந்துட்டு தான் இருக்குதுன்னு.
அங்கேயே போட்டு வந்துட்டேன்.
நாங்களும் நீ வாங்கலையா கடை இல்லையோ?
வேண்டாம், இன்னும் வீட்டில் வச்சு போடக்கலாம், அதை வச்சு விட்டு போயிடலாம்.
கீழே ஏறின மலை இறங்கணும், கடைசி ஏறணும்.
கரிமலை
தூக்கிட்டு போயிட மாட்டேங்களா?
கரிமலை அந்த காலகட்டி கடைசி காலகட்டி கரிமலை உச்சியில செருப்பு மரம்
தான் குறுக்கு பார்த்தேன்.
ஐயப்பா கிட்டையா? அதனாலதான் நம்மளுக்கு தெரியல.
ரவுண்ட் அடிச்சது கிடையாது. போன வருஷம் ஒரு வருஷம் வந்திருக்கேன். இந்த வருஷம் தான் கொஞ்சம் வெளில போயிருக்கேன். இன்னும் டைம் கிடைக்க மாட்டேங்கலாம். வந்துடும் வர்றோம் வர்றோம் வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுறாங்க.
இங்கதான் சதையில இருந்து எல்லாம் கிழிஞ்சு வருது. வேற
தண்ணி இல்லாம ஒண்ணு இல்லாம கஷ்டப்பட்டு ஓராயிரம் சண்டை வேற இந்த 10 பேர்ல
எல்லாம் பெரிய சாமி பெரிய சாமிங்குது. பார்க்க வேண்டிய வேலையை ஒன்றும் பார்க்க மாட்டேங்குது. தேவையில்ல வேலையில மட்டும் பெரிய பெரிய சாமி பூரா போய் மூக்கு நுழைக்குது. வந்த உடனே இதை செய்யுங்க அதை செய்யுங்க கன்னி சாமி சொல்லி கொடுக்குறோம். பெரிய சாமிகள் பெரிய சாமியெல்லாம் படுத்துருது. இதுக்கெல்லாம் பெரிய சாமி கேட்காது. பார்த்தோன்னா இப்போ உட்காரல புக்கு கொடுக்கலன்னு சொல்லி சண்டை போடும். வேற மேலே போக பார்க்கும். இதான் ஷார்ட். ஓய் சாமிமார்களே, குரங்க போட்டோ எடுத்து வரங்களா விட்டுட்டு வர்றியா?
சுவாமி, காந்தி சுவாமி, பூரோ குண்டு தம் பத்திரத்தி பம்பானே ஆவ பம்பானே சு பம்பான் தாரசு அப்ப பம்பானே బయలుదేరచ్చు, పంబానే రుచు తమ ఊరాలతో తమ హేటా పంబానే దాటుచు.